வந்தாச்சு நம்ம ஊர் அண்ணாச்சி கடை. நான் கனடாவில் இருக்க வால்மார்ட்டுக்கு தாங்க வந்திருக்கேன். இங்கே சிக்கன் வந்து இப்படி தான் வச்சுருப்பாங்க. ஃப்ரோசன் சிக்கன்ஸ் எல்லாம் கூட இருக்கும். இங்கே இது வந்து ஆர்கானிக் பாருங்களேன். இது வந்து ஹோல் சிக்கன், சிக்கன் விங்ஸு, அப்புறம் chicken thighs, chicken breast, chicken leg piece, whole chicken. சிக்கன்லேயே வந்து மசாலாஸ்லாம் கூட அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஊரில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், ப்ரன்ச்சு, லன்ச்சு, டின்னரு எல்லாத்துலேயுமே வந்து சைடில் கண்டிப்பாக சிக்கன் இருக்குங்க. சிக்கன் நல்லாவே சேல் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். நான் வாங்க வந்தது இந்த கெனடியன் ஃபார்ம் சிக்கன் தாங்க. இதில் வந்து ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணி தர மாட்டாங்க. இப்படி தான் இருக்கும். நம்ம தான் ரிமூவ் பண்ணிக்கணும். என்ன இருந்தாலும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மீட் வாங்கி சாப்பிட்றது தாங்க ரொம்ப நல்லது. இந்த சிக்கன் வந்து பேக்கெட்குள்ளே டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்குள்ளே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.